தனது கதையை திருடி ஹிட் த்ரீ திரைப்படம் தயாரித்துள்ளதாக விமல் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் நடிகர் நானி, இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் பதிலளிக்க தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ் வணக்கம். இந்த வழக்கு குறித்த முழுமையான விவரங்கள் சுரேஷ்.
வணக்கம். சென்னை தென்காசியைச் சேர்ந்த விமல் என்பவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்குல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தனது ஏஜென்ட் பதினொன்று என்ற சைக்கோ த்ரில்லர் கதையை வந்து திரைப்படமாக எடுக்க பிரபல நடிகர் நானியின் நிறுவனத்திற்கு வந்து மின்னஞ்சல்ல அந்த கதையை அனுப்பியதாகவும், ஆனால் அந்த கதையை வந்து மையமாக வைத்து பிறகு நானியுடைய நடிப்பில் இயக்குனர் சைலேஷ் கொலுனு என்பவர் வந்து ஹிட் த்ரீ என்ற பெயரில் திரைப்படமாக எடுத்துள்ளதாகவும் அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வந்து தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம் போன்ற மற்றும் இந்திய மொழிகள்ல வெளியான நடையில நூறு கோடி ரூபாய் வரைக்கும் வருமானம் ஈட்டியிருக்கிறது. தன்னுடைய கதையை மையமாக வைத்து இந்த எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஹிட் த்ரீ படத்தின் மூலமாக கிடைத்த வருமானத்துல தனக்கு இருபது சதவீதம் இழப்பீடு வழங்க உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் அந்த மனுவை அவர் தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி ஹிட் த்ரீ படத்தினுடைய நாயகன் நானி, இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் நெட்பிளிக்ஸ் நிறுவனங்களுக்கு பதிலளிக்க உத்தரவிட்டு இந்த வழக்கினுடைய விசாரணையை ஜூலை ஏழாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.